ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து டெட்டு எக்ஸாமுக்கு வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணலை. ஸோ இருந்தாலும் அட்டன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணி பார்க்குறேன். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து தமிழ், இங்கிலீஷு இதெல்லாமே நம்ம ஏற்கனவே படித்தது தான். ஸோ அதனால் கிராமர் தான் மோஸ்ட்லி கேட்பாங்க அப்படிங்கிறதுனால ஸோ ரிவைஸ் தான் வந்துட்டு எல்லாத்துலேயுமே பண்ண போகிறேன். ஸோ அந்த ரிவிஷன் பிளானை பற்றின வீடியோ தான் ஸோ இது. ஸோ நான் வந்து பிஎட் முடிச்சிருக்கிறதுனால எனக்கு பேப்பர் ஒன் வந்து எலிஜிபிள் கிடையாது. ஸோ பேப்பர் டூ தான் எலிஜிபிள். ஸோ லாஸ்ட் டைமே நான் வந்து பேப்பர் ஒன் வந்து பாஸ் பண்ணேன். ஸோ ஆனாலும் வந்துட்டு அதான் பிஎட்லாம் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்கல்ல. ஸோ அதனால் நிறைய பேர் வந்துட்டு இந்த மாதிரி இதானதுனால நிறைய பேருக்கு போயிடுச்சு. ஸோ அதில் நானும் வந்துட்டு ஒருத்தர். ஸோ பேப்பர் டூக்கு படிச்சிங்க அப்படின்னா இப்போ உங்களால் வந்து ரெண்டுமே அட்டன் பண்ண முடியும். பேப்பர் ஒன்னும் அட்டன் பண்ண முடியும், பேப்பர் டூ அட்டன் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து பேப்பர் டூக்கு படிங்க. கண்டிப்பாக உங்களால் பேப்பர் ஒன்னை வந்து ஈஸியாக பாஸ் பண்ணிட முடியும். ஸோ பேப்பர் டூ வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் நம்ம பாஸ் பண்ணுறதுக்கு. ஸோ இருந்தாலும் பாஸ் மார்க் வந்து எயிட்டி டூ வந்து மினிமம், ஓகேவா? ஸோ மேக்ஸிமம் ரேஞ்ச் வந்து நைன்ட்டிக்கு மேலே எடுத்தோம் அப்படின்னாலே நம்மளால் வந்து பாஸ் பண்ணிட முடியும். ஸோ அந்த நைன்ட்டிக்கு மேலே எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு என்னென்ன சப்ஜெக்ட்ஸ்லாம் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னு பார்த்தோன்னா தமிழ், இங்கிலீஷு, மேக்ஸு, சயின்ஸு, ஓகேவா? ஸோ சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் அவங்க கேட்குறது தான். நம்ம வந்துட்டு யூகிச்சு என்ன ஆன்சர் பண்ணுறோம், அதுக்கப்புறம் வந்துட்டு எந்தெந்த இது யார் யார் வந்து சொல்லியிருக்கா அப்படிங்கிறத தியரம் அது எல்லாத்தையும் வந்து நம்ம கொஞ்சம் பார்க்கணும். ஸோ அந்த கான்செப்ட்ஸ் எல்லாம் நம்ம எவ்வளோ தான் படித்தாலும் நம்ம படித்தது தான் வருமா அப்படிங்கிறது doubt. So previous year questions இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை பார்த்து வச்சுக்கலாம். ஸோ சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன். இல்லை நீங்கள் இப்போ தான் பிஎட் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். அந்த சைக்காலஜி கொஷின்ஸ் எல்லாமே வந்துட்டு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு நான் வந்துட்டு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் அந்த நைன்ட்டி மார்க்ஸ் தான் இம்பார்ட்டன்ட், ஓகேவா? ஸோ தமிழ் இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் கிராமரே வந்துட்டு ஒரு தேர்ட்டி மார்க்ஸ்க்கு வந்துடும். ஸோ சிக்ஸ்டியில் தேர்ட்டி வந்து கிராமரே வந்துடும். ஸோ மற்றபடி வந்து நம்ம புக் ஃபுல்லாக படிக்கிறோம் அப்படிங்கிறதுனால தமிழையும் நம்மளால் ஈஸியாக அட்டன் பண்ணிட முடியும். ஸோ தேர்ட்டிக்கு டுவெண்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் வச்சுக்கலாம். ஸோ இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி தேர்ட்டிக்கு டுவெண்ட்டி, அதாவது போயம் அவங்களோட ஆத்தர்ஸ், ஓகேவா? ஸோ அதெல்லாம் படிச்சுக்கிட்டாலே போதும். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த rhyming scheme, rhyming words, so இந்த மாதிரி கிராமர் டைப்ஸ் எல்லாத்தையும் படிச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும். ஸோ தேர்ட்டிக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி வந்துட்டு இது ரெண்டுத்துலேயும் நம்மளால் ஈஸியாக வாங்கிட முடியும். ஸோ என்னோடய மேஜர் பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸு. ஸோ நான் வந்து மேக்ஸ் மேஜர் அப்படிங்கிறதுனால எனக்கு மேக்ஸ் கொஞ்சம் நல்லா வரும். ஸோ இருந்தாலும் வந்துட்டு எக்ஸாமில் வந்துட்டு இந்த முன்னாடி இருக்க பேராகிராஃபில் இதெல்லாம் நிறைய கேட்குறாங்க. அதே மாதிரி ஃபைவ் மார்க்ஸ் சம்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு நம்மளுக்கு வந்து ஒன் வேர்டில் ஆன்சர் பண்ணுற மாதிரி கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம நிறைய சம்ஸ் புக்கு ஃபுல்லாக பார்த்தோம் அப்படின்னா தான் நம்மளால் மேக்ஸில் வாங்க முடியும். ஸோ இப்போ டிஎன்பிஎஸ்சிலாம் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சிலபஸ் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இதான் சிலபஸ், நீங்கள் இது படி படிங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. ஆனால் நம்மளுக்கு டெட்டை பொறுத்த வரைக்கும் எப்படி அப்படின்னா புக் ஃபுல்லாக படித்தோம் அப்படின்னா தான் நம்மளால் வந்து கம்ப்ளீட்டே பண்ண முடியும். ஸோ அதனால் மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம புக் ஃபுல்லாக தான் பார்த்தாகணும். ஸோ சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் என்னென்ன சம்ஸ்லாம் இருக்கோ ஒரு சம் விடாமல் ஸ்டாட்டு, ப்ராபபிலிட்டின்னு எல்லாத்தையுமே நம்ம பார்த்து தான் ஆகணும்.
சயின்ஸும் அதே மாதிரி சிக்ஸ்த்து டு எயித்து தான் சிலபஸில் இருக்கிறது. ஸோ நைன்த் டென்த்தில் இருக்கிற டாபிக்ஸ் மட்டும் படித்தாலே போதும். ஸோ சிக்ஸ்த்துலேருந்து எயித்து வரைக்கும் இருக்கிற அந்த சிலபஸோட டாபிக்ஸ் நைன்த்து டென்த்தில் எங்கே இருக்கோ ஸோ அதெல்லாம் மட்டும் படிச்சுக்கலாம். மற்றபடி வந்து மற்ற டாபிக்ஸ்லாம் படிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஸோ லெவன்த்து டுவெல்த்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப கடல் மாதிரி இருக்கும். ஸோ அதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு தான் கேட்பாங்க. அந்த ஒரு அஞ்சு கொஷினுக்காக நம்ம இருக்கிற மற்ற எல்லா கொஷினையும் விடணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ அதனால் நம்ம பாக்கி இருக்கிற இருபத்தஞ்சி கொஷின்ஸுக்கு, அதாவது சயின்ஸை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், ஸோ பாக்கி இருக்கிற அந்த இருபத்தஞ்சி கொஷின்ஸுக்காக நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ அதனால் சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் நம்ம சயின்ஸ் வந்து படிச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ மேக்ஸும் சயின்ஸும் பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும். ஸோ தமிழ் இங்கிலீஷ் வந்துட்டு நம்ம டுவெல்த்து வரைக்குமே படிச்சுக்கலாம். ஸோ ஒன்றும் பெருசாக ஒன்றும் அந்தளவுக்கு ஒன்றும் இதாலாம் இருக்காது. ஸோ ஈஸியாக தான் இருக்கும். ஸோ அதனால் லெவன்த்து டுவெல்த்தும் லைட்டாக நம்ம பார்த்து வச்சுக்கிறதுனால தப்பு இல்லை. ஏற்கனவே படிச்சிருந்தீங்கன்னா ஓகே. ஸோ நான் இன்னும் படிக்கவே இல்லை, இப்போ தான் படிக்கவே போகிறேன் அப்படிங்கிறவங்க வந்துட்டு கண்டிப்பாக இந்த ஸ்டடி பிளானை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ உங்களுக்கு ஷோ ஆகுதில்ல, ஸோ இதுதான் வந்துட்டு என்னோடய ஸ்டடி பிளான். ஸோ இந்த ஃபிஃப்டீன் டேஸ் தான் நான் படிக்க போகிறது. இப்போ தான் நானும் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ டெய்லி vlog மாதிரி நான் வந்துட்டு இதை வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ நீங்களும் என் கூட சேர்ந்து படிச்சிங்க அப்படின்னா நீங்களும் இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் என்னோட இந்த டெய்லி வீடியோஸில் வந்துட்டு கொஷின்ஸும் வந்துட்டு நான் கேட்குறேன். ஸோ நான் தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஸோ இல்லை நம்ம லைவாக படிச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ லைவ் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ லைவ் போடுறேன். இல்லைனா டெய்லி ஷார்ட்டாக வந்துட்டு வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். ஸோ என்னென்ன டாபிக்ஸ் படித்தேன், எது எதெல்லாம் ஈஸியாக இருந்தது, ஸோ எந்தெந்த டாபிக்ஸ் எல்லாம் நம்ம இம்பார்ட்டண்ட்டாக பார்த்து வச்சுக்கணும், ஸோ எதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு நான் இந்த வீடியோவில் உங்களுக்காக சொல்கிறேன். ஸோ சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து இது மூணு தான் வந்துட்டு நம்மளுக்கு அடிப்படையான ஒரு சப்ஜெக்ட்ஸு. ஸோ அதனால் இந்த சப்ஜெக்ட்ஸை வந்து நம்ம கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணும். நம்மளுக்கு அதிகமாக இந்த சிக்ஸ்த்து செவன்த்து எயித்துலேருந்து நிறையவும் கேட்பாங்க. ஸோ நைன்த்து டென்த்தில் வந்துட்டு ஒரு டென் கொஷின்ஸ் கிட்டே கேட்பாங்க. ஸோ அதே மாதிரி லெவன்த்து டுவெல்த்தில் வந்து ஒரு ஃபைவ் கொஷின்ஸ் கிட்டே கேட்பாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை வந்துட்டு அனலைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷினை வச்சு நம்ம நம்ம இப்போ எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.